Hello everyone, Anas's World. Gold கோல்டுனா எல்லாருக்குமே தெரியும். gold தெரியாத ஆளே இருக்க முடியாது. முக்கியமாக கேர்ள்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியலாக இருக்குது அந்த gold. எல்லா ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எல்லா சில விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மெட்டீரியல். அந்த gold வந்து ஏன் இவ்வளோ டிமாண்டாக இருக்குது, ஏன் இவ்வளோ ரேட் அதிகமாக இருக்குது, ஏன் அதோட விலையை உயர்ந்துக்கிட்டே இருக்குது? நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு மட்டும் அதிகமாகிட்டே இருக்குது, அது ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்காக தான் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் அந்த கண்டென்ட்டே நான் எடுத்தேன். ஆனால் நமக்கெல்லாம் தெரியுது gold rate மட்டும் கூடுது, ரேட் அதிகமாகிட்டே போகுது, அவ்வளோதான் தெரியும். ஆனால் ஏன் கூடுது, எதுக்கு கூடுது, எதுக்கு அவ்வளோ டிமாண்டாக இருக்குது gold மட்டும்? இந்த gold மட்டும் தான் ரேட் அதிகமாக இருக்குது, ஐயாயிரம் வரை போயிட்டு இருக்கு. ஏன் வெள்ளி எடுத்துக்கோங்க, பிளாட்டினம் எடுத்துக்கோங்க, எதுவுமே ரேட் கம்மி தான். ஆனால் அந்த gold மட்டும் ஏன் அவ்வளோ ரேட்டு ஏன் கூட்டிகிட்டே போகுது? அந்த காலத்தில் இருந்த தங்கத்தோட ரேட்டு, அந்த கோல்டோட ரேட்டு வந்து ஏன் இப்போ இல்லை, நாட்கள் போக போக ஏன் அதிகமாயிட்டு இருக்கு? அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை டெக்கரேஷன் பண்ணதுக்காக மட்டும் அந்த தங்கத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த தங்கத்தை பரிமாற்றம் பண்ற மாதிரி, கொடுத்து வாங்குற மாதிரி இந்த தங்கத்தை வந்து ஒரு பொருளா யூஸ் பண்ணியிருக்காங்க. gold, இந்த தங்கம் எப்படி வந்துச்சு, யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு குழப்பத்துல இருக்கலாம். எகிப்தியர்கள் வந்து ஒரு சில விஷயங்களுக்காக கிமு ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது காலகட்டத்துல ஒரு குழியை தோண்டும் போது, ஒரு சுரங்கத்தை தோண்டும் போது ஏதோ ஒரு காரணங்களுக்காக இருக்கலாம். அந்த சுரங்கத்தை தோண்டும் போது அப்பந்தான் முதல்ல தங்கம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. தங்கம் வந்ததை பத்தி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சில விஞ்ஞானிகள் வந்து சொல்றாங்க அப்படின்னா, ஸ்பேஸ்ல வந்து அந்த நட்சத்திரம் வெடிச்சதன் காரணமாக அங்க இருக்கிற சில பகுதிகளோட துகள்கள் வந்து பூமியில பட்டு மண்ணோட மண்ணா புதைஞ்சி அதுதான் தங்கமா வெளியே வருதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய சில கோள்கள்லையும் அந்த உலோகங்கள் தங்கம் மாதிரி உள்ள பொருட்கள் வந்து நிறைஞ்சிருப்பதாகவும் சொல்றாங்க. அந்த gold ஏன் ரேட் அதிகமா இருக்கு, ஏன் டிமாண்டா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சில விஷயங்களை நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த தங்கம் வந்து மண்ணுக்கு கீழே சுரங்கத்தை ஏற்படுத்தி தான் அந்த தங்கத்தை வந்து எடுக்க முடியும். மண்ணுக்கு கீழே பதிஞ்சிருக்கு, அதனால அது கம்மியா இருக்கு, லெவலே கம்மியாயிருச்சு. அந்த காலகட்டத்தில் இருக்கிற மாதிரி தங்கம் அதிகமா இல்லை. அந்த காலகட்டத்தில் தங்கம் வந்து நிறைய இருந்துச்சு, ரேட்டு கம்மியாயிருச்சு. இந்த காலகட்டத்தில் தங்கத்தோட லெவலும் குறைஞ்சிருக்கு, ரேட் அதிகமாயிருச்சு. தங்கத்தோட ரேட் ஏன் அதிகமாயிட்டே போகுது அப்படிங்கிறது நிறைய காரணம் இருக்கு. இதுல ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்கால வந்து ஒரு டாலர் அப்படின்னா எண்பத்தி மூணு ரூபா, இந்தியாவில் ஒரு ரூபானா ஒரு ரூபா தான், எண்பத்தி மூணு ரூபானா எண்பத்தி மூணு ரூபா தான். நம்ம அமெரிக்கால இருந்து கோல்டை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னா அங்கே உள்ள டாலரோட மதிப்போட அமௌண்ட்டு தான் கொடுத்தாகணும். இந்தியாவில் அது கொண்டு வரணும்னா அந்த அமௌண்ட்டு தான் கொடுத்தாகணும். அதுக்கு தான் இந்தியாவில் வந்து ரேட்டும் தங்கத்தோட ரேட்டும் ஏறிட்டே போகுது, அதிகமாகுது. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அந்த டாலரோட மதிப்பும் ஏறிட்டே இருக்கு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து நிறைய இருந்துச்சு, ரேட்டும் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் அந்த காலகட்டத்துல இருந்து இப்போ வர தங்கத்தை வந்து அதிகமாக மண்ணுக்கு கீழே இருந்து எடுத்துகிட்டே வராங்க. தங்கத்தோட அளவும் கம்மியாகுது, ரேட்டும் அதிகமாயிருச்சு. துபாய் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த gold வந்து எந்த ஒரு டேக்ஸ், எந்த ஒரு வரி, எந்த ஒரு ஜிஎஸ்டி இல்லாமல் இருநூத்தி நாற்பத்தி ஏழு திர்ஹாம் அப்படின்னா அதே ரேட்டுக்கு தான் தங்கத்தை சேல்ஸ் பண்றாங்க. தங்கத்தை வாங்கக்கூடிய ஒரு குட் பிளேஸாக, ஒரு நல்ல பிளேஸாக துபாய் வந்து இருக்கு. இன்னும் சில விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஜிஎஸ்டி, வரிகள், அது மட்டும் இல்லாமல் நாணயம், நம்ம நாட்டுக்கும் பிற நாட்டுக்கும் வெளிநாட்டுக்கும் இருக்கக்கூடிய நாணயம் வந்து வேறுபடும். நம்ம ருபீஸை யூஸ் பண்ணுறக்கூடிய நாணயத்தோட மதிப்பும் ஃபாரினில் அதர் கண்ட்ரீஸில் ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், துபாயாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற மணியோட அந்த நாணயத்தோட மதிப்பும் வேறுபடுது. அதுக்காகவும் அந்த தங்கத்தோட ரேட்டு வந்து அதிகமாகுது. ஆனால் அந்த சிங்கப்பூர், சுவிட்சர்லாந்து, ஹாங்காங்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட ரேட்டு வந்து ஹையஸ்ட் ரேட்டாக இருக்குது. இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி பெரிய அளவில் தங்கம் வச்சிருந்தாலும், நிறைய தங்கம் வச்சிருந்தாலும், இந்த அமெரிக்காவும் அளவுக்கு அதிகமாக நிறைய gold வச்சிருக்காங்க. இந்த இந்தியாவில் தான் தங்கம் நிறைய தேவைப்படக்கூடிய ஒரு நாடாக இருக்குது. இங்கே வந்து நிறைய ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், நிறைய விழாக்களாக இருக்கட்டும், எல்லாம் நடக்குது. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து தங்கம் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே தான் இந்தியாவில் தான் தங்கம் வந்து அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு நாடாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை பார்த்தீங்கன்னா அந்த கோல்டோட ஃபிக்ஸ் ரேட்டு, அதோட ரேட்டு மட்டுமே இருக்கிற காலம் போய் இப்போ வர இந்த காலகட்டத்தில் ஃபாரினோட கரன்சி, ஃபாரினோட மணி வேல்யூவை பேஸ் பண்ணி தங்கத்தோட வந்து ரேட் வந்து முடிவு பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய் பாய்.